Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சத்திர பஸ் ஸ்டாண்டில், அதாவது அண்ணா சிலைக்கு பக்கத்தில் ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 950 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது கமர்ஷியலாகவும் பயன்படுத்த முடியும். அட்வொகேட் ஆஃபீஸு அல்லது பேச்சுலருக்கு ரூம்ஸாகவும் இதை பயன்படுத்த முடியும். ஆனால் இது வீடு தான், இது பேச்சுலருக்கு ரூமாகவும் பயன்படுத்தலாம் நம்ம. ஏன்னா இந்த லைனில் ஃபுல்லாக எல்லாமே மேன்ஷன் தான். இந்த மாதிரி நமக்கு கிடைக்காது. ஏன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால எது வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. ரெண்டு போர்ஷனாக இருக்குது. கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன், டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. மொத்தம் 4 பெட்ரூம் இருக்கும். தனித்தனியாக நம்மளால வாடகைக்கு விட முடியும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 90 லட்சம் தான் சொல்கிறாங்க. வாடகைக்குன்னு விட்டாக்க வீடாக விட்டாவே நமக்கு 20,000 கிராம் வாடகை வரும். 20-22 ரூபாய் வாடகை எடுக்கலாம். அல்லது கமர்ஷியலாக ஏதாவது மேன்ஷன் மாதிரி நம்ம பேச்சுலருக்கு நம்ம விட்டோம்னாக்க பல்காக அள்ளலாம். அதனால் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூவையும் உள்ள உள்ள ஏரியாவையும் பார்த்துடலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்வதற்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்ம எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் நம்ம மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் பில்டிங் அட்மாஸ்பியரு, ஃப்ரண்ட் எலிவேஷன். இது கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷனாக இருக்குது. இது பில்டிங் கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு 8 வருஷம் இருக்கும். 8லேருந்து 10 வருஷத்துக்குள்ளே இருக்கும். டைட்டில் கிளியராக இருக்குது. பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டு, கோவில், காலேஜஸ்ஸு, ஸ்கூல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஏரியா நல்லா இருக்குது. ஸோ கமர்ஷியலாகவும் பயன்படுத்தலாம், நம்மளும் வந்து நம்ம குடியிருக்கலாம். ஸோ அருமையாக இருக்கும் ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. தரையிலேருந்து ஒரு 4 அடி ஹைட்டில் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது வந்து சம்பு. இது இபி கனெக்ஷன், 3 இபி கனெக்ஷன் இருக்கு. இது வந்து துணி துவைக்கிறதுக்கெல்லாம் இந்த இடத்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. பில்டிங் நல்லா தெளிவாக இருக்கு. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக தேக்கில் போட்டிருக்காங்க. இப்போ உள்ளே போக போகிறோம். இது ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான். ஹாலு. இது கிச்சன். நல்ல கிச்சன், பெட்ரூமோட பெருசாக இருக்கும். இது கிச்சன் ஏரியா. இது வந்து பாருங்களேன், மெட்டீரியல் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். வீடு நல்லா பெருசாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூம் செட்டப் இருக்கு. ஃபுல்லாக எல்லாமே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத் கிடையாது. இது நம்ம மாடிக்கு போகிறோம்.
இது ஸ்டெப்ஸு ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கும். இது பியூர் தேக்கு. இது வடக்கு பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து வாசல் வடக்கு பார்த்துருக்கோம். கீழே விட இது மாடியில் ஏரியா பெருசாக இருக்கும். ஏன்னா போர்ட்டிகெல்லாம் கவர் ஆகுது. இது பெரிய ஹாலு. இது டிவி யூனிட். இது ஒரு பெட்ரூமு. இது பெட்ரூம் மாடியில் பெருசாக இருக்கும். இது மாடியில் உள்ள கிச்சன் ஏரியா. ஆக்சுவலாக இது ஒரு பெட்ரூம். மாடியில் ரெண்டு பெட்ரூமாக கன்சிடர் பண்ணலாம். இது ஒரு பெட்ரூம் ஆக்சுவலாக. ஆனால் இவங்க ஓப்பன் வச்சிருக்காங்க. பாத்ரூம். இப்போ இது கிழக்கு பார்த்த மாதிரியும் வாசல் இருக்கு, வடக்கு பார்த்த மாதிரியும் வாசல் இருக்கு. இது பால்கனி ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து ஒரு இதான் ஏரியா அட்மாஸ்பியர். இது மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தான் வரும். 200-300 மீட்டர் தான் வரும். சுற்றிலும் வீடுகள். இதுதான் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. இது ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. கமர்ஷியலாகவும் பயன்படுத்திக்கலாம், குடியிருக்கவும் செய்யலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலைங்களா. Thank you for Trichy property.